ஆதவன் போல ஒளிரும் மணிமுடி அழகிய நெற்றியில் வெற்றி திலகம் அருளை பொழியும் திருநயனங்கள் அழகிய இதம் தரும் உன்முறுவல்.
அழகிய கூர்நாசி கன்னம் ஒளிர் மகரக் குழை அழகிய கழுத்தின் அணியாம் கௌஸ்துபம் அழகிய வனமலர் மாலை மார்பனே அழகிய மறுவுடைய ஸ்ரீவத்சாச்சரணோ.
நவரத்ன கங்கணம் பொன் தோள் வளைகள் நவரத்னம் பதித்த வளை ஒளிர் கரங்கள் சங்கம் சக்கரம் கதை கமலம் திவ்யமாயேந்திய நான்கு கரங்கள்.
பொன்னிற பீதாம்பரம் அணியோ இடையில் பொன்னிற மேகலை அழகாய் மிளிரோ பாவங்கள் அழித்திடோ பங்கஜ பாதத்தில் பணிந்தே நானோ அடைவேன் சரணோ.
மூலகிலும் அருமையான அவற்றை விட அருமை மனதை கவரும் காந்த கவர்ச்சி ஒளிர்விடும் ஒளியிலும் மிகுந்து ஒளிரும் இனிமை தொகுதியிலும் மிகுந்த இனிமை.
மிகுந்த அழகுகளில் மிகுந்த அழகி மிகுந்த வியப்பை தரும் உன் வடிவோ புவனமே வியந்திடும் விழிப்பை அருளோ விஷ்ணுவே விபுவே உந்தன் ரூபம்.
உந்தன் அழகிய வடிவில் இனிமை அந்த திருவயும் உன்னிடம் ஈர்க்கும் உந்தன் இடமே வசிப்பதை விரும்பும் தனது அடியாரோடும் நெடுநாள் உரையாள்.
அச்சுதா விபுவே அசையாத ரூபமே அழகிய உந்தன் ரூபத்தை விரும்போ அசையாத மனமுடைய அழகிய திருவோ அடிக்கடி அடியாரை அகன்றிடும் தன்மையாள்.
உந்தன் அழகால் கவர்ந்தே திருவும் என்றும் பிறருடன் நிலையாய் நில்லாள். எந்தன் இடம் ஒரு சாட்சியம் உள்ளது அதனை நானோ உன்னிடம் சொல்வேன்.
உந்தன் அழகு உந்தன் உந்தன் பக்தரை கட்டியே இழுப்பதால் உந்தன் புகழினை கேட்டிட விரும்பியே அந்த பக்தருடன் உறுதியாய் நிற்பாள்.
உந்தன் அழகு எங்களின் மேலே உயர்ந்த தேன் போல் அருளை பொழியும். அந்த தேனை மாந்திய நாங்களும் எங்கள் மதி மயங்கியே உள்ளோம்.
எங்கள் மனதை பரவசத்தில் ஆழ்த்தோ எங்களுக்கு ரோம அஞ்சனம் நிகழ்த்தோ. எங்களின் மனதில் ஆனந்த வெள்ளம் எங்கள் கண்களில் கண்ணீரை பொழியோ.
இவ்வாறு அனுபூதி அன்பர்கள் பெறுவதால் பக்தி யோகமே சிறப்பாய் தெரியுமே. இவ்வாறான பரவசம் பெற்று தருமோ கர்ம யோகமோ ஞான யோகமோ.
உந்தன் திருமேனி அழகின் தன்மை உயரிய அன்பில் சாரத்தை பொழியும். உந்தன் மேல் அன்பு மிகுந்திடும் போது பக்தியும் பெருகுமே ரமாவல்லபனே.
ஆசைகள் காற்று கடமைகள் செய்தாலும் கர்ம யோகம் உடன் பலன் தராதே. அனைத்து தத்துவம் அறிந்தே அடையும் ஞான யோகமும் உடன் பலன் தராதே.
மேலோ இவற்றில் உன்னை கவரும் காந்த சக்திகள் இல்லை என்பதுண்மை. மகாவிபுவே உந்தன் மேல் அன்பே உடனே ரசிப்போ பலனும் தருமே.
கடுமையான நெறிகள் உடையது கர்மா. கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் தூய்மை கிடைக்கும். கடுமையாக வறண்டது தத்துவ ஞானம் கருங்கல் மனத்தை இழகிடச் செய்யுமோ.
கர்ம யோகத்தில் பாதை வெகு நீண்டதே, ஞான யோகத்தில் பாதையும் நீளமே. கல்வி அறிவை மட்டுமே வளர்க்கும் கனிவான பக்தி உன்மேல் தராதே.
உந்தன் திவ்ய கதை மூழ்கினாலே தேனினும் இனிய பக்தி பெருகிடும். எந்த பெரிய முயற்சியும் வேண்டாது, உந்தனை அறியும் அனுபூதி கிடைக்கும்.
உடனே கைமேல் பலனோ வெற்றியோ விபுவே உன்மேல் பக்தி அருளோ. எந்த கல்மனோ கதைத்தே ஆனந்தமோ அன்பு தரும் உந்தல் பாதமே சரணோ.